வணக்கம் நண்பர்களே. புதுச்சேரி மதகடிப்பட்டில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு விவசாயிகளின் நலனுக்காக ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைக்கப்பட்டது. மதகடிப்பட்டைச் சுற்றியுள்ள முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்தும் தமிழகத்தின் எல்லைப் பகுதிகளில் இருந்தும் விவசாயிகள் தங்கள் கடின உழைப்பால் விளைவித்த நெல், மணிலா, கம்பு, கேழ்வரகு, உளுந்து, எள், காராமணி போன்ற தானியங்களை இங்கு கொண்டு வந்து விற்கின்றனர். ஆனால் இந்த விற்பனை கூடத்தின் தற்போதைய நிலை மிகவும் பரிதாபமாக உள்ளது. குறிப்பாக தானியங்களை எடை போடும் இடம் சிமெண்ட் ஷீட்டாலான மேற்கூரை உடைந்து மோசமாக சேதமடைந்துள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்பு பெய்த கனமழையால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் நனைந்து நாசமாகியுள்ளன. இதனால் அதிர்ச்சியடைந்த விவசாயிகள் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அதிகாரிகள் நிலைமையை சமாளித்து நனைந்த நெல் மூட்டைகளை காய வைத்து விற்பனைக்கு அனுப்பினர். விவசாயிகள் வேதனையுடன் கூறுகையில், இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த கட்டிடம் எந்தவித பராமரிப்புமின்றி சிதிலமடைந்துள்ளது. தானியங்களை எடை போடும் ஷெட், சேமிப்புக் கிடங்கு, தரைத்தளம் என அனைத்தும் சேதமடைந்துள்ளன. மழைக்காலங்களில் மூட்டைகளை பாதுகாக்க தார்ப்பாய்கள் இல்லை. குடிநீர், கழிப்பறை போன்ற அடிப்படை வசதிகள் கூட இல்லை. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த விற்பனை கூடத்தை நேரில் ஆய்வு செய்து உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த அவலம் எப்போது முடிவுக்கு வரும் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.